நெஞ்சில பாலை வார்த்தை, இனி காத்து கருப்பு எதுவும் அண்டாது. ம், துப்பு. தூ தூ தூ.
யார் இடத்துல வந்து யார் சீனை போடுறது செஞ்சிருவேன்.
அது சரி, உங்க காடு உங்க வரப்பு, நீங்க வரலாம், நாங்க வந்ததுதான் தப்புன்னு நினைக்கிறேன்.
அவங்களோட சேராத சேராத எத்தனை தடவை சொன்னேன், கேட்டியா? கேட்டியா நீ? இப்ப என் பொழப்புல மல்லாலி போட்டு போயிட்டாங்க.
தோல்வி பயத்துல திராவிட முன்னேற்ற கழகம் முதன் முதலா தமிழ்நாட்டுல அவர்கள் டெபாசிட் இழக்கக்கூடிய முதல் தொகுதி கோயம்புத்தூர். நீங்க கவுண்டிங் ஆரம்பிச்சு மூணு நாள் ரவுண்ட்லயே தெரிஞ்சிடும் அவங்க டெபாசிட் வாங்க மாட்டாங்க.
சாத்திட்டு அப்படி ஓரம்.
தொடர்ந்து ஐயாயிரம் வாக்குகளுக்கு மேல பெற்று முன்னிலையில இருக்காரு திமுக வேட்பாளர். அதே மாதிரி பாஜக சார்பில் போட்டியிட்ட அண்ணாமலை ஆயிரத்தி ஐநூறுக்கும் குறைவான வாக்குகளை பெற்று பின்னடைவுல இருக்காரு.
அதனால நீங்க ஆட்டை பிரியாணி போடுவீங்களோ என்னமோ போடுவீங்க, அந்த ஆட்டை தயவு செஞ்சு கொடுமைப்படுத்தாம பிரியாணி போடுங்க. அதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள். எத்தனையோ பேர் ஆடு வெட்டி சாப்பிட்டு போயிட்டாங்க.
கடுமையான மும்முனை போட்டி நிலவர இந்த தொகுதியில தற்போது வரை திமுக தான் முன்னிலையில இருக்காங்க.
இனி கோவை மாவட்டம் எப்பொழுது எப்பொழுதுமே மாண்புமிகு முதலமைச்சர் தளபதியுடைய கோட்டை.
அது சரி, உங்க காடு உங்க வரப்பு, நீங்க வரலாம், நாங்க வந்ததுதான் தப்புன்னு நினைக்கிறேன்.
கோவை மக்களவை தொகுதியில் திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் சுமார் ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது வாக்குகளுடன் முன்னணியில் இருக்கிறார் என்ற தகவல் வெளியாயிருக்கிறது.
தேர்தல் முடிந்தவுடன் நிச்சயமாக பிரியாணி போடணும்னு சொல்லி சொன்னேன். இப்பதான் நியூஸ்ல வந்துச்சு மட்டன் பிரியாணியாம.
ஏப்பா நொந்து போயிருக்கிற இந்த நேரத்துல வந்து வம்பு பண்ற?
தமிழ்நாட்டை பொறுத்தவரை நாற்பதுக்கு நாற்பது, முப்பத்தொன்பது புதுச்சேரி ஒன்று, நாற்பதுக்கு நாற்பது நம்முடைய கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும். இதுல வந்து முதலமைச்சருடைய ஆசை என்னன்னா அப்படியே ஓட்டு அப்படியே பிரிஞ்சு போயிருமான்னு பாக்குறாரு. முதலமைச்சருக்கு தெரியும் இன்னைக்கு மக்கள் அவர் மீது வைத்திருக்கக்கூடிய அதிருப்தியில தமிழ்நாட்டுல ஒரு எம்பி சீட்டு கூட இன்னைக்கு திமுக காங்கிரஸ் கூட்டணி ஜெயிக்காது.
ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன, சுற்றம் என்ன?
தோல்வி பயத்துல திராவிட முன்னேற்ற கழகம் முதன் முதலா தமிழ்நாட்டுல அவர்கள் டெபாசிட் இழக்கக்கூடிய முதல் தொகுதி கோயம்புத்தூர். நீங்க கவுண்டிங் ஆரம்பிச்சு மூணு நாள் ரவுண்ட்லயே தெரிஞ்சிடும் அவங்க டெபாசிட் வாங்க மாட்டாங்க.
ஐயோ ஐயோ,
டேய் என்னடா இந்நேரத்துல லூசு மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்க, என்னாச்சு?
அத நினைச்சேன் சிரிச்சேன்.
இப்ப கூட பாருங்க, ஜூன் நாலுக்கு பிறகு திமுக உள்ள பல வேட்பாளர் கதற போறாங்க. நாங்க வந்து உதயசூரியன் ஓட்டு போட்டெல்லாம் தாமரைக்கு போயிருச்சு, அதனால தான் தாமரை வெற்றி பெற்றுச்சு அப்படிங்கிற குற்றச்சாட்டும் வைக்க போறாங்க.
இருந்தாலும் உனக்கு இவ்வளவு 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 ஆசை ஆகாது.
மாப்பிள்ளைங்களா எல்லா வார்டுலயும் ஆளுங்கட்சி தான் லீடிங்ல இருக்காங்க.
ஏ, பயப்படாதடா, நமக்கு தேவை ஃபர்ஸ்ட் மார்க் கிடையாது, பாஸ் மார்க்.
ஆடிய ஆட்டம் என்ன?
கவலைப்படாத வடிவேலு, நாம கொடுத்து வச்சது அவ்வளவுதான்.
கோவை தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் அண்ணாமலை சுமார் எழுபத்தி ஆறாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஓரு வாக்குகள் பெற்று இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கிறார் என்ற தகவலும் வெளியாயிருக்கிறது.
தமிழகத்துல இரண்டு இலக்கு எண்ணிக்கையில இருபது சத இருபது சீட்டுக்கு மேல நாங்க வெற்றி பெறுவோம். அப்படி வரலைன்னா நான் கட்சியிலிருந்து ரிசைன் பண்ணிக்கிறேங்க. கார்த்திகை செல்வன் இதை ஓப்பனா சொல்றேன். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா நீங்க சொல்லுங்க.
நீங்க சொன்ன பஞ்ச் டைலாக்.
தோல்வி பயத்துல திராவிட முன்னேற்ற கழகம் முதன் முதலா தமிழ்நாட்டுல அவர்கள் டெபாசிட் இழக்கக்கூடிய முதல் தொகுதி கோயம்புத்தூர்.
ஏன் அடிச்சுக்கிற?
ஏன் செருப்படுத்து என்ன அடிச்சுக்கிட்ட?
ஸ்டாலின் தான் வராரு, கொள்ளையடிக்க போறாரு.
அட போடா, என்னடா வாழ்க்கை, மயிர் வாழ்க்கை, மயிர் மாதிரி.
நான் ஒரு முளை கயிறு தருகிறேன், அதை வாங்கி கொண்டு போய் ஒத்த புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள்.